திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
பக்கம் திருக்கரும் ஆதலால் முகத்தானே ஆதலால்
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு என்னுடைய, அதாவது இந்த தேவாரம், திருவாசகம், இதெல்லாம் திருப்புகழ், இதெல்லாம் தெரிஞ்சிக்காத முன்னாடி திருப்புகழ்னு ஒன்று இருக்குதான்னு எனக்கு தெரியவே தெரியாது. அந்த திருப்புகழை முருகப்பெருமான் தான் எனக்கு படிக்க சொல்லி, எங்கள் அப்பா படிக்க சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் பாடுமா, நான் இருக்கிறேன் நீ பாடுமா அப்படின்னாரு. அவருடைய அருள்னால தான் நான் திருப்புகழே பாடுறேன். எனக்கு திருப்புகழே தெரியாது.
திருப்புகழ் பாடல்
அதுக்கு முன்னாடிலாம் நான் என்ன பாடி என்னெல்லாம் கேட்டதை கேட்ட உடனே எனக்கு வாரி வழங்கினார்னா இந்த மாதிரி சினிமா பாடல்கள் தான். சினிமா பாடல்களில் இந்த உள்ளம் உருகுதைய, நான் ஒரு சின்ன வயசு அப்போல்லாம் ரேடியோவில் தான் பாடல், நேரடியெல்லாம் நம்ம எதுவும் வச்சுக்கின்னு பார்க்கறது, டேப் ரெக்கார்டெலாம் அப்போ எங்கள் வீட்டில் கிடையாது. நான் சின்ன போது எனக்கு ஒரு 7 வயசு இருக்கும்போது நான் இந்த ரேடியோவில் தான் அப்போல்லாம் போடுவாங்க.
1968.
6:30 மணிக்கு 6 மணிக்கு போடுவாங்க பக்தி பாடல்கள் அப்படின்ட்டு. அதை கேட்கறதுக்கு அப்போ வச்சுட்டு சவுண்டாக எங்கள் வீட்டிலலாம் இப்போ மாதிரி ரேடியோலாம் கிடையாது, பெரிய ரேடியோ இருக்கும். அந்த ரேடியோ வச்சுட்டு பாடுவாங்க. எங்கள் அப்பா நல்லா பாடுவார், எங்கள் அம்மா நல்லா பாடுவாங்க. எல்லோரும் வீட்டில் தான் பாடுவாங்க. எல்லாம் இப்போல்லாம் பாத்ரூம் சிங்கருன்றாங்களே, பாத்ரூம்லன்னு கிடையாது, எல்லாம் பாடும்போது எல்லாம் பாடுவாங்க. பாடெல்லாம் சினிமா பார்த்துட்டு வந்தாங்கன்னா அந்த பாட்டெல்லாம் பாடுவாங்க. அப்போல்லாம் ஓயாமல் சினிமா பார்ப்போம்ல அப்படி. அப்போ வந்து இந்த பக்தி பாடல்கள்லாம் வரப்படுத்தி பாடுவோம். எனக்கு 7 வயசாக இருக்கும்போது நான் முதல் முதல் பாட ஆரம்பித்தது உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. இந்த பாடலை நான் எங்கன்னா ஒரு 1000 முறை பாடியிருப்பேன். இது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தானே அந்த கேட்க முடியும் அந்த பாட்டை. அது கூட அன்றைக்கி அந்த பாடல் போடலன்னா விட்டுது, அவ்வளோதான். கேட்டு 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 பாடுவோம். அதுக்கப்புறம்லாம் டேப் ரெக்கார்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம்லாம் டேப் ரெக்கார்டு வந்துடுது, 10 வாட்டி போட்டு மனப்பாடம் பண்ணலாம். அதுக்கப்புறம் சினிமா பாடல் புக்கெல்லாம் எனக்கு புத்தி தெரிஞ்ச பிறகு வாங்கி வச்சுன்னு பாட ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த மாதிரி பாடல்கள்லாம் 7 வயசுலேருந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாட ஆரம்பித்த பாடல் இந்த உள்ளம் உருகுதையா. அந்த பாட்டை வரப்படுத்தி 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 பாடுவேன். அதுக்கப்புறம் அழகென்ற சொல்லுக்கு முருகா, அது பெரிய பாட்டு, பெரிய பாட்டு, வரிகள் நிறைய. அதை நான் பாட ஆரம்பித்து நான் மனப்பாடம் பண்ணுறதுக்குள்ளே உம்பாடு எம்பாடுல அப்படியே அந்த பாடுபட்டேன். அப்படியெல்லாம் பாட ஆரம்பித்து அப்படிலாம் பாடிக்கிட்டே இருப்பேன். பக்தி பாடல்கள்னால் ரொம்ப பிடிக்கும். முருகர் பாடல், சினிமா பாடலில் எல்லாருடைய வாய்ஸும் பாடுவேன். அதாவது எல்லார் ஈஸ்வரிலேருந்து, டிஎம் சவுந்தரராஜன்லேருந்து, திருச்சி லோகநாதன், ஜெயராமன், எல்லார். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே கண்ணோடு கொஞ்சும் கலையழகே இசையமுதே இசையமுதே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, அப்படி நிறைய டுயட் சாங்குங்க. அது மாதிரி எல்லாம் பாடுவேன், அத்துப்படியாக பாடுவேன். எல்லா ரீசன்லேருந்து, மேல் வாய்ஸ்லேருந்து ஃபீமேல் வாய்ஸ்லேருந்து எல்லாம் நல்லா அப்படி பாடுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா 2012 எனக்கு குரல் போயிடுச்சு. எங்கள் அப்பாட்ட அழுத போது, என்னம்மா தேவாரம் திருவாசகம் தானே நீ பாடணும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் த்ரோ மேல் வாய்ஸ் கொடுத்துட்டார். இப்போ எனக்கு இந்த சுசீலா வாய்ஸ்லாம் பாட, சுசீலா மாதிரிலாம் பாட முடியாது, எல்லாரும் ஈஸ்வரர் மாதிரிலாம் பாடவே முடியாது, ரொம்ப கஷ்டம். ஸ்டெயின் பண்ணி பாடணும். அதனால் அதெல்லாம் பாடுறதே இல்லை. அப்போ நான் முருகப்பெருமானை இந்த மாதிரியான பாடல்கள்லாம் இது மாதிரி நாங்கள் கொலுவுக்கெல்லாம் போவோம். கொலுவுக்கெல்லாம் போனோம்னா கண்டிப்பாக என்னை பாட சொல்லுவாங்க எல்லா வீட்லேயும். இப்பயும் கொலுவுக்கெல்லாம் போனால் பாடுவேன். அப்போல்லாம் முக்கியமாக நிறைய சரஸ்வதி பாடல்லாம் பாடுவேன். நிறைய மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தென் தமிழ் சொல் எடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். இதை சுசிலா வாய்ஸில் அப்படி பாடுவேன். இப்போ நான் பாடுறது மேல் வாய்ஸு. அந்த மாதிரி நிறைய பாடல்கள் பாடுவேன் அப்போல்லாம். அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடல் முருகர் பாடல். முருகரை நான் கூப்பிட்ட உடனே எங்கே இருந்தாலும் ஓடி வரணும்னு சொல்லிட்டு நான் பாடுவேன். இப்போ அந்த பாடலை நாங்கள் பாடுறோம். எங்கள் வீட்டில் அந்த தெருவில் யார் வீட்லேயும் ரேடியோ கிடையாது, கரண்ட்டு கிடையாது. முக்கியமாக எங்கள் வீட்டில் ஒண்டி தான் கரண்ட்டு. அப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், பெரிய பல்பு, இப்போல்லாம் வர மாதிரி அப்போல்லாம் பெரிய மஞ்சள் பல்பு, அந்த பல்பு எங்கள் அப்பா தெருவில் போட்டு அந்த தெருவுக்கே வெளிச்சம் தெரியட்டும்னு வைப்பார். எங்கள் அப்பா நகை வேலை செய்கிறவர். எங்கள் அண்ணன் ஆளினால் வாட்ச் ரிப்பேர் பண்ணுவார், எல்லா வேலையும் பண்ணுவார்.
இந்தியன் பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருந்தார். ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அவர் டேப் ரெக்கார்டை போட்டு அந்த தெருவே பாட்டு பாட கேட்க வச்சுட்டு அப்படி சந்தோஷப்படுவாங்க. எங்கள் அம்மா பாடுவாங்க, எல்லாரும் பாடுவாங்க. அதில் ரொம்ப ரொம்ப பாடகி எங்கள் அண்ணன் உள்ள நுழைய சொல்லுவ கேட்பார், எங்கே சுஷிலாவை காணோம், எல்லாரசிரியை காணோம், எங்கே போச்சு அப்படின்னுவார். என்னை காணோன்னு ஒன்று. அந்த மாதிரி பாடி பாடி எனக்கு அப்படி ஒரு குரல் வளம். இப்போ அந்த குரல் வளம்லாம் போயிடுது. இப்போ நான் விருப்பமாக எங்கள் முருகனை கூப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாடலை தான் ரொம்ப பாடுவேன். முருகா நீ வர வேண்டும், முருகா நீ வர வேண்டும், முருகா நீ வர வேண்டும், நினைத்த போது நீ வர வேண்டும், முருகா நான் நினைத்த போது நீ வர வேண்டும், முருகா நீ வர வேண்டும், நினைத்த போது நீ வர வேண்டும், நீல எழில் மயில் மேலமர் வேலா நினைத்த போது நீ வர வேண்டும், உனையே நினைந்து உருகுகின்றேனே, உனையே நினைந்து உருகுகின்றேனே, உணர்ந்திடும் அடியார் உளமுறைவோனே, நினைத்த போது நீ வர வேண்டும், நீல எழில் மயில் வேலமர் வேலா நினைத்த போது நீ வர வேண்டும், கலியுக தெய்வம் கந்தானியே, கருணையின் விளக்கமும் கடம்பானியே, கலியுக தெய்வம் கந்தானியே, கருணையின் விளக்கமும் கடம்பானியே, மலையென துயர்கள் வளர்ந்திடும் போதில், மலையென துயர்கள் வளர்ந்திடும் போதில், மாயோன் மருகா முருகா என்றே, மாயோன் மருகா முருகா என்றே, நினைத்த போது நீ வர வேண்டும், நீல எழில் மயில் வேலமர் வேலா நினைத்த போது நீ வர வேண்டும், நான் நினைத்த போது நீ வர வேண்டும், முருகா நீ வர வேண்டும். அப்படி இந்த பாடல்களை பாடுவேன். நிறைய அம்பாள் பாடல்கள் இந்த மாதிரி தான் எல்லாம் நான் எழுதி வச்சுலாம் பாடுற பழக்கமே கிடையாது. இப்போ அது வரியெல்லாம் மறந்து போச்சுன்னு, ஏன்னா சினிமா பாடலாம் பாடுறது இல்லை இல்லையா, அதனால் எடுத்து வச்சுன்னு பாடுறேன். எனக்கு எழுதி வச்சுன்னு பாடுற பழக்கம் கிடையாது. அந்த நேரத்துக்கு புக் எடுத்து வச்சுன்னு பாட மாட்டேன். எல்லாத்தையும் அத்துப்படியாக மனப்பாடம், எல்லாமே மனப்பாடம் தான். அப்படி பாடுவேன். போட்டி போட்டுன்னு பாடுவோம். அப்படி ஜாதக நானும் என் தங்கச்சியும் போட்டி போட்டுன்னு பாடுவோம். ஒருத்தர் குரல் ஒருத்தர் அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஸ்பீக்கர் எல்லாமே பாருங்கள். நாங்கள்லாம் மைக் பிடிச்சி பேசாமே என் குரல் இங்கேருந்து பேசினா 8 ஊர் அலற மாதிரி அப்படி இருக்கும் என் குரல். இப்போ நானே அந்த ஸ்டெயின் பண்ணி பாடணும்னு நினச்சா தொண்டை இருமல் வந்துடுது. அதனால அடக்கி வாசிக்கிறேன். இல்லைன்னா நான் கண்டம் திறந்தேன்னா நான் இந்த புக்கை பார்க்கக்கூடாது. புக்கை பார்க்கறதுனால எனக்கு நான் ஐ பீச்சில் ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி தான் கலைவாணி பாடல் பாடினாலும் அப்படி பாடுவேன். அந்த பாடல்கள்லாம் அப்படி கேட்கறதுக்கு எல்லாரும் சுந்தரன் கனிகானி பாடு கனிகானி பாடுன்னு சொல்லி அப்படி சொல்லுவாங்க, அப்படி வம்பு பண்ணுவாங்க. இன்றைக்கி நாம் சுப்பிரமணியர் திருவிருத்தத்தில் இன்னைக்கு ரெண்டாவது பாடலை பாடுவோம். சுப்பிரமணியர் விருத்தம். சுப்பிரமணிய சப்தகம் என்ற பெயரில் இணையதளத்தில் பார்த்தேன். ஆனால் நான் படித்த விருத்தப்பாக்களை போல் இருப்பதால் நமது பதிவில் சுப்பிரமணிய விருத்தம் என்றே பதிவிட்டுள்ளேன். எழுதியவர் பெயர் தெரியவில்லை அப்படின்னு சொல்லி போட்டதுனால நேற்று நம்ம முதல் பாடல் பார்த்தோம். இன்னைக்கு ரெண்டாவது பாடல். எத்தனை விதங்களில் என் அப்பனே உன்னை யான் எப்படி பாடினாலும், எத்தனை இடங்களில் என் ஐயனே உன்னை யான் எப்படி நோக்கினாலும், எத்தனை பேர் சொல்லி என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும், ஏலாமல் இன்னும் ஏன் என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகிறாய்? உத்தமன் உன்னையே ஓர் துணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன். உடனே உன் மயில் மீது ஓடோடி வந்தெனது உருவினைகள் யாவும் களைவாய். பித்தனின் மைந்தனே பத்தியார் பிதற்றுமிப் பித்தனையும் ஆண்டருள்வாய். பெருமை பொலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே. எவ்வளோ அருமையாக இப்போ நம்ம வருத்தத்தை எப்படி தெரிவிக்கிறார் பார்த்தீங்களா? என்னுடைய குறையெல்லாம் ஏன் வந்து இன்னும் தீர்க்காது இருக்கிறீங்க, வந்து தீருங்க. என்னுடைய கவலைகள்லாம் உங்களாண்ட சொல்லியிருக்கிறேன், இன்னும் நீங்கள் வந்து என்னை என்னான்னு கேட்கலையே. இந்த குறையெல்லாம் சொல்லி பாடுறது தான் விருத்தம். நம்மளுடைய வருத்தங்களை எல்லாம் போக்கக்கூடியது விருத்தம். இந்த விருத்தத்தை பாடி முருகப்பெருமானை சரணடைங்க. முருகப்பெருமான் ஓடோடி வருவார்.
என்னுடைய அனுபவங்களை தான் உங்களாண்ட வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் விளையாட்டு இல்லை, உண்மை நிகழ்ச்சி. இதுக்கு ஆதாரம் நான் தான். எங்கள் அப்பா எனக்கு எப்படிலாம் துணை செய்தாருன்னு. ஏன்னா எங்களுக்கு உதவுறதுக்கு யாரும் கிடையாது. அம்மா 10 வயசுலேயே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணனும் அப்பாவும் தான் எங்களெல்லாம் வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் என் கணவரை இவரை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. 1986இல் இவரை எங்கள் அண்ணன் எனக்கு கல்யாணம் முடித்து வச்சார். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் இன்னும் அதிகமானது. குழந்தையிலேருந்து கருத்து தெரியாத போது நடந்ததெல்லாம் கும்பலில் நடந்தது. இதெல்லாம் தனிப்பட்ட முறையாக எனக்கு முருகப்பெருமான் எல்லாம் துணை செய்தது. எல்லாத்தையும் உங்களோட தான் நான் பகிர்ந்துக்க போகிறேன். இருந்தாலும் இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம உங்களாண்ட சொல்லியிருக்கேன். இப்போ சுப்பிரமணிய விருத்தத்தை ரெண்டாவது பாடலை கேட்போம். எத்தனை விதங்களில் என்னப்பனே உன்னை யான் எப்படி பாடினாலும், எத்தனை இடங்களில் என் ஐயனே உன்னை யான் எப்படி நோக்கினாலும், எத்தனை பேர் சொல்லி என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும், ஏலாமல் இன்னுமேன் என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகின்றாய். உத்தமன் உன்னையே ஓர் துணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன். உடனே உன்மயில் மீது ஓடோடி வந்தனது உருவினைகள் யாவும் களைவாய். பித்தனின் மைந்தனே பத்தியார் பிதற்றுமிப் பித்தனையும் ஆண்டருள்வாய். பெருமை பொலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே, பாலனே சக்தி மகனே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? பித்தனின் மகனே என்னுடைய குறையெல்லாம் தீருப்பா, என்னுடைய வேதனை என்னன்னு கேளுப்பா அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்லியிருக்காரு. இதை கேட்டு முருகப்பெருமானை அன்றாடம் பூஜை பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. கலியுக தெய்வம், கண்கண்ட கடவுள் வெற்றிவேல் முருகனுக்கு வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கந்த கடம்பனை வேண்டி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.